என்ற கடவுள் பிளேஸ் கார்டின் அது பிரச்சனை இல்லை. டூப் ஆர் ரியல் ஹேர். மற்ற மாடுகள் மிரளு மாடுகளுக்கு இதுவும் இயற்கையாக பறக்கிறாங்க. டீமாக வாரீங்கள். என்ன மாமா இது லங்கா தான். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற சிகிரியாவில் நிற்கிறோம். குறிப்பாகவே இந்த இலங்கையை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சிகிரியா வந்து ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலம். இந்த சுற்றுலாத்தலத்துக்கு வந்து நான் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கேன், நீங்கள் போன வீடியோ பார்த்துருப்பீங்க. canada அண்ணாண்ட குடும்பத்தோடு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து இந்த சிகிரியா பார்க்குறது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்க்க பிளான் பண்ணியிருக்கோம். பிதிருங்காலரோக்கு அதே மாதிரி அந்த மாட்டு வண்டி சவாரி அதெல்லாமே பிளான் பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்துக்கொண்டு இன்றைக்கி இன்னொரு இடத்துக்கு போகிறோம். அதை நான் இந்த வீடியோட கடைசியில் சொல்கிறேன். பார்ப்போம். இப்போ நாங்கள் அந்த ஃபாரினர் வெஹிக்கிள் பார்க்கடியாலே நாங்கள் வந்ததால் கொஞ்சம் இலவாக வரக்கூடிய மாதிரி இருக்குது. அது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஏன்னா லோக்கலாக்கள் வேறு இடத்துல இறக்கி விட்டுருக்கணும். அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து வரணும். அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதால் நீங்கள் இந்த வெஹிக்கிள் பார்க்கலேயே வந்தீங்கன்னா எல்லாம் பார்ப்போம் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது, அவையில் ஏறுவினமா கஷ்டமாக இருக்க போதா அப்படின்றதெல்லாம் தெரியலை. பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் ஆக்கள் டிக்கெட் எடுக்கிற வேறு ஃபாரினர் வந்து மியூசியத்துக்குள்ளே போய் எடுக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் லோக்கலுக்கு எடுத்து நாங்கள் நூற்றி இருபது ரூபா படி இருநூற்றி நாற்பது ரூபா. நான் ஃபாரினர்ஸுக்கு வந்து இருபத்தஞ்சி டாலர் போல் இருக்குது. உள்ள மியூசியத்துக்கு போய் கொண்டிருக்கோம். ஆக்கள் ஜாலியாக போய் எடுத்துகிட்டு போகிறாங்க டிக்கெட்டு. வேறு சிகிரியா தொல்பொருட்சாலை அப்படின்னு போட்டிருக்கணும். இதில் வந்து அந்த காலத்தில் சிகிரியாவில் இருந்த நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதுகளெல்லாம் நீங்கள் பார்க்குறேன்டா பார்க்கலாம். சிகிரியா போயிட்டு வந்து பாருங்கள். இப்போ டிக்கெட்டை மட்டும் எடுத்துகிட்டு போனீங்களா நல்லா. இதில் பாருங்கள், அந்த சிகிரியான ஒரு நாளாவது ட்ரோன் ஷாட் எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. பார்ப்போம். இதில் இப்போ வெயிட் பண்ணணும். இப்போ வந்து முப்பத்தஞ்சு டாலர் ஆக்கிட்டாங்க. இலங்கை காசு பத்தாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு மாதிரி போட்டிருக்காங்க. பழசு போல் இருக்குது. சில்ட்ரன்ஸுக்கு இருபது, ஆறாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா. இது பாருங்க லைனு. என்ற கடவுளே. சரி, இப்போ டிக்கெட் எடுத்துட்டோம். முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா நான் மூன்று பேருக்கு. அந்த அண்ணா ஐசி இருக்கிறால அது தேவையில்லை. அதோட கைட்னஸ் புக்கும் தருவினம். பாஸ்போர்ட் டவுட்டுன்னா அங்கே செக் பண்ண வேணும். இதிலே போட்டிருக்காங்க ட்ரோன் பறக்க விடலான்னு. இந்த இருக்கு. இதில் டிக்கெட் செக் பண்ணுவாங்க. இப்போ அதில் டிக்கெட் செக் பண்ணவே நாங்கள் அந்த அண்ணாண்ட ஐசி இருக்குது தானே, அப்போ அதை திருப்பி திருப்பி கேள்வி கேட்டு உங்களோட டேட்டை பற்றி சொல்லுங்கள், பேரை சொல்லுங்கள், என்ன மாதிரி எல்லாம். இதில் விடிய வெள்ளனே பார்த்தீங்கன்னா ஏராளமான வெளிநாட்டாக்கள் இதில் எல்லாம் பாருங்கள், ஒரு டீமாக வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்கணும். ஸ்ரீலங்காலே மோஸ்ட் டூரிஸ்டாக்கள் வர இடம் சிகிரியான்னு தான் சொல்லணும்.
இதில் நிற்கிறார்கள் அஃபிஷியல் கைடாக்கள். நீங்கள் அந்த என்ட்ரன்ஸ் வந்தாலே வேறு வேணும் இருபத்தஞ்சு டாலரோ முப்பது டாலர் தானே வேலுக்கும். இதில் வேறுங்க சிகிரியா கொண்டு வருவதற்கு சிரமமானவர்கள் மற்றும் அஞ்சரைக்கு பின் வெளியே செல்வதற்கு போட்டிருக்கு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடந்துட்டு இதில் ஒரு பிரேக், அது பிறகு அதால் போகணும். சும்மா ஏறுற கஷ்டம்தான், கஷ்டப்படணும். அது பரவாயில்ல, மெது மெதுவாக கூட்டிகிட்டு போய் கொண்டிருக்கேன். சிங்க வாய் முகம் அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் இதெல்லாம் வந்து வந்து பழைய தெரியல, களை பண்ணுறது அறவே இல்லை, ஜாலியாக இருக்குது எனக்கெல்லாம். ரைட், இதுக்கு பிறகு தான் ரிஸ்க் ஏறுறது. சிலர் ஏற மாட்டோம் உயரத்தை பார்த்துட்டு. ஓ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேல் பக்க வியூ. இது ஃபுல்லாகவே அப்படியே அந்த கட்டட இருக்கும். கூடுதலாக திக்கி திக்கானிட்டு ஃபோட்டோ எடுக்கலாம், என்னவும் செய்யலாம். அதே மாதிரி இப்போ நிறைய போட்டுகள் எல்லாம் போடுறீங்க. இதில் உங்களுக்கு காட்டுற பாருங்க. Main palace building with rock cut seat, village garden, black stone pathway, brick M embankment அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இதில் நீங்கள் இந்த விஷயங்களை தான் நீங்கள் மேலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை வேறு ஏறி வந்த களைப்பில் ரெஸ்ட் எடுத்து கொண்டிருக்கணும் வெள்ளைக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து. அதோட இப்போ ஒரு முக்கியமான வியூ உங்களுக்கு காட்ட போகிறேன். இதில் இது பாருங்க, நாங்கள் அப்படியே கீழே நடந்து வந்த தொகுதி உண்மையிலுமே சூப்பராக இருக்கும். இதில் ஃபோட்டோ இது இது இதை வச்சு ஃபோட்டோ எடுக்கிறேன்னா நீங்கள் அந்த இடத்துல ரெண்டும் ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் சூப்பராக இருக்குது இந்த வீடியோவில் என்ன வந்ததால் கிளைமேட். தவிர்த்து இந்த சிகிரியாவில் வந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்த மாதிரி குளம் இருக்குது, மற்றது அந்த அரசர் இருந்த இருக்கை எல்லாம் இருக்குது. எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சீசன், நிறைய வெள்ளைக்காரர்கள் வந்து தாராளமாக இந்த இடங்கள்ல நிற்கணும். அதோட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொக்கடை இருக்குது, குளம் என்று சொல்லி நம்ம குட்டகை அது இருக்குது. அதோட இதில் இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருந்து செங்கல்ல கொண்டு வர்றது இப்போ பயன்படுத்தினோம். அப்பா நெருப்புத்தனமாக இருக்கும். அதோட குளம் சூப்பராக இருக்கும் பார்க்க. பயங்கர காற்றாக இருக்குது. நான் கதைக்கிற விளங்குமாண்டே தெரியலை இந்த இடத்துல. அதில் ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கணும். இந்த வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே அந்த ஒரு அமைப்பு இந்த பக்கத்தில் இருந்து பார்த்தா தான் தெரியும். அதாவது இந்த பிரிக் கொண்டு வர, அதாவது கொண்டு வர்ற செங்கல் கொண்டு வர்ற பகுதியிலிருந்து பார்த்தா தான்.
இப்போ இதில் நீங்கள் பார்க்குறதா அந்த காலத்தில் காசியப்ப மன்னன் பிடிச்ச அந்த குளம் அப்படின்னு சொல்லுகிறேன். அதே மாதிரி அவற்றை இருக்கையும் இருக்குது.
மங்கியல் மங்கியல் நெல்லுங்க.
தண்ணி ஊற்றுறேன், அது பிரச்சனை இல்லை, போகலாம் போகலாம்.
இல்ல, அவங்க வாட்டர்
இதில் ரங்கக்கில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் தான் சித்திரம் இருக்குது. ஓகே, சித்திரம் பார்த்துட்டு வந்துட்டோம். உள்ள வீடியோ எல்லாம் எடுக்கல, அது போய் எடுத்து பதினாலு நாள் ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்கல்ல. அந்த ஒரு விஷயத்தை கவனத்தில் வச்சிருக்கேன். போட்டெல்லாம் போட்டிருப்பேன். அப்படி என் கீழே இறங்குறதா. இங்கே வந்து இந்த கடையில் தொகுதி இருக்குது, அதுகளுக்கு வந்துட்டோம். இது இப்போ தான் கிட்டடியில் எல்லாமே உருவாக்கி இருக்கணும். ரிங்ஸ் அதுகளெல்லாம் குடிக்கிறேன்டா குடிக்கலாம். இதில் கடையில் பாருங்கள், யானைகளோட சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்குது. இங்கே புக்ஸ் எல்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்துட்டு வந்துட்டோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு கொஞ்சம் நேரத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு வெளிநாட்டவர்கள் வந்திருப்பினோம். உண்மையிலுமே இலங்கை இந்த ஒரு சிகிரியாக இருக்கு மட்டும் என்ன நல்லா வரும் அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் அஃபிஷியல் கைட் மற்றது பேக்கேஜில் வர கைடாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிடும் நிறைய விஷயங்கள். அதில் கைட் சொல்லிட்டு போகிறார், இது வந்து முதல் மூடுற கதவாக இருந்ததாம். அதே மாதிரி ஆயிரத்தி அறநூற்றி ரெண்டு ஸ்டெப்ஸ் எல்லாம் இருந்து அப்படின்னு சொல்கிறார். ஃபோட்டோ எடுக்க போயிட வேண்டும், போச பாருங்கள்.
This is dupe or real hair? Real hair? Yeah, nice. <laughs> Yeah, nice one. <laughs> Okay. அதோட அந்த ஃபேமிலி நான் மேலே ஒன்று சொல்லியிருக்க மாட்டேன். கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். படியங்கள் அவையில் மகளாக்கள் எல்லாம் ஓகே, நல்லா இருந்தவையில். அவையெல்லாம் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டவையில். உலக பாரம்பரிய நகரம் சிகிரியா. இது வந்து ரெண்டாவது வெஹிக்கிள் பார்க்குன்னு சொல்கிறது. இங்கே தான் வந்தால் இது டிக்கெட் கவுண்டர் பக்கத்தில் வரும். இல்லாட்டி நாங்கள் அங்கேருந்து நடந்து வருவோம். இது ஃபாரினர்ஸ் மட்டும்தான் வரலாம். வெஹிக்கிள் பார்க் பண்ணியிருக்கு. ஆனால் ஏன் ப்ரோ அப்படி சொன்னது? இதில் எல்லாம் வெஹிக்கிள் பார்க் பண்ணி தானே இருக்குது. வெஹிக்கிள் பார்க் பண்ணலாம், ரொப்பன் அதாவது ஏற்றிட்டு இறக்கிட்டு போகிறது மட்டும்தான். இந்த பசிக்குதா உங்களுக்கு? இப்போ விடிய சாப்பிடுவோமான்ட்டு வந்து நாங்கள் நேற்று இந்த ஹோட்டலுக்கு வந்து நாங்கள் அவ்வளோ நல்லா இல்லை சாப்பாடு. தயவு செய்து லோக்கலாக இருக்கிறார்கள் போய் சாப்பிட்றாங்க. நே நே மா பர்சனலுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடிச்ச நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஆயிர ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா போட்டிருக்கணும். பீட்சா ஓனர். இங்கே வந்து தயவு செய்து சாப்பிடாதீங்க. இதுகளுக்கு சாப்பிடக்கல மெனுவில் பார்த்து சாப்பிடுங்க. நாங்கள் ஒன்றுது நே நே ஒன்று கத்தனை கத்தனை சர்வீஸ் சார்ஜ் அறநூறுவா. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ இந்த மாட்டு வண்டி சவாரியில் போவோம், அதை இந்த போட்டில் போவோம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணியிருக்கணும். நான் மற்றதுகளில் கேட்குறதுக்கு பயமாக இருக்குது. ஒரு விலை சொல்லிவிட்டு திருப்பி ஒரு விலை. அந்த ஜூஸ் கடையிலே நாங்கள் உண்மையில் எதிர்பார்க்கல. நான் மெனுவை பார்க்கல, இல்லாட்டிக்கு நான் அதை வேண்டி இருக்க விட விட்டுருக்க மாட்டேன். இதில் போய் கேட்கணும். ஐயா கோமத දැන් ප්‍රයිස් කීයද?
ඈ ප්‍රයිස් එක රුපියල් තුන්දාහයි.
දැන් ප්‍රයිස් හයි දෙදාහනේ කට්ටිය අයයි එන්නේ.
හ්ම්
කට්ටිය අයයි එන්නේ.
ඔව්.
இப்போ போய் கேட்டேன் நான். அது வந்து மூவாயிரம் ரூபா சொன்னார்கள். சரி, கடைசி ஆறு பேர் இருக்கின்றோன்னு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாண்டவில். நாங்கள் முதல் வரைக்கும் ரெண்டாயிரம் தான். இப்போ விலை கூட்டிட்டா இல்லை எங்களை கண்டோன்னே எப்படி சொல்கிறாங்களான்றது தெரியல. என்றாலும் அங்காலேயும் விசாரிப்போம் அப்படின்ட்டு பார்க்குறேன். சரி, இப்போ பக்கத்தில் ஒரு கம்பெனி இருந்தது, இதில் விசாரிச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். அது ஓகே தான், என்றாலும் விசாரிப்போம் அப்படின்ட்டுட்டு. ஐயா thank ப்ரைஸ்க்கு ஏது கட்டி சரி, இப்போ இதில் ட்ரை பண்ணி பார்க்க மாட்டேன். ஏன்னா நான் முதல்ல அதில் ட்ரை பண்ணியிருக்கேன். இங்கே இங்கே வித்தியாசமாக ஒரு சாப்பாடு முறை செய்கிறோமா இல்லை அதோட கேவலமாக இருக்குமா? ஏன்னா இவையில கூட்டி கொண்டு வரைக்குள்ள அதுகள் எல்லாமே யோசனையில் போகும். நாங்கள் எப்படியானாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவைகளோட சேர்த்து ஆகிக்கல கொஞ்சம் கவலையாக இருக்கும். சரி, அதில் இப்போ காசு கட்டி நாங்கள் ஆறு பேருக்கும் சேர்த்து பதினையாயிரம் ரூபாய். இப்போ இந்த மாட்டு வண்டியில் தான் கூட்டிகிட்டு போகணும். ஆனால் பெரிய மாடுகள் தான் ரெண்டும்.
මේ මේ කෑම හදලා ගියාද?
අතනින් අහන්න හරියටම දන්නේ නැහැ කතන්දරේ.
ஓ ஓ இதில் வேறுங்க போன முறை நாங்கள் போன சிங்கக்கிரி வில்லேஜ் சஃபாரி. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் இதை கொண்டு வரவினோம். மற்ற மாடுகள் மிரளு. ஓ ஓ ஐயோ நான் இல்லை. மாடுகளுக்கு எதுவும் பியர் கியர் பறக்கிறாங்களோ இல்லை அவங்க அடிக்கிறதுக்கு ஒரு பியர் போட்டு கொண்டு வராங்களோ தெரியல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாட்டா ஒற்றை மாடு கிசர் கிசரில் வேறு கீறி விட்டுருக்கு. ஆனால் எல்லா ஐயாக்களும் பரவாயில்ல சிரிக்கணும். குள்ளப்படி என்ன பெரும் குள்ளப்படி இல்லைலாம் செய்து மாடு. சரி ஓகே, இது கொண்டு வந்துட்டோம். இது பிறகு அப்படியே இறங்கி நடக்கணும் கொஞ்சம் தூரம் போட்டில் போகிறதுக்கு. சரி இப்போ வந்துட்டோம். நிறைய வெளிநாட்டவர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கெல்லாம் போட்டுகளில் போயிருக்கணும். போட்டிலால் வெயிட் பண்ணினோம் போல இருக்குது. எங்களுக்கு ஒரு ஆள் எங்கேன்னு தெரியலை. இப்போ போட்டுக்கு வெயிட் பண்ணுறோம். வரம் வரம் அப்படின்னா என்ன கதைன்னு தெரியல. போன வெள்ளக்காரங்க தலையில் கை வச்சுட்டு வராங்களேன்னு பிரச்சனை தெரியல. இப்போ இவரை தான் பொறுப்பாக விட்டுருக்கணும் போல இருக்குது. இதனால இவர்கிட்டயே வச்சு கன்சல்ட் பண்ணணும். இப்போ ஒரு போட் இருந்தால் இதில் வந்து இருந்துட்டோம். இவருங்க எவ்வளோ வெளிநாட்டாக்கலன்னு. இதில் வேறு எவ்வளோ சின்ன பிள்ளையில இருக்கிறேன். அந்த தொப்பியை விழ விடாமல் அப்படியே பிடிச்சி வச்சு கொண்டு இருக்கிறேன். நாலு பேரும் தலையில் கையை வச்சுக்கொண்டு இந்த தாமரையில தொப்பி செய்து போடுறது கொண்டு வந்துட்டோம். எங்களுக்கு முன்னுக்கு வந்த கேங் கொண்டதெல்லாம் நிற்கிது. நல்லா இருக்குமா? இதுக்கு என்ன பேர்? இது தாமரைக்கொட்டை சாப்பிட்றது கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் முதல் முதல்ல சாப்பிட்டு பார்த்தா எவ்வளோ யோசிச்சிருவானே, உயிரோட இருப்பானா செத்துருவானா. இப்போ அந்த தாமரைக்கொட்டை சாப்பிட்றோம், கிட்டத்தட்ட தேக்கங்கொட்டை மாதிரி இருக்குது சாப்பிட்றது. சரி இப்போ இறங்கிட்டோம். அதில் வந்து அந்த பச்சை கலரை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டு கசக்குது பயங்கரமாக. அதோட இதில் என்ன வேடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அந்த நாலாம் நம்பரில் வந்து அந்த ஹட்டுக்கு தான் இப்போ கூட்டிகிட்டு போயிடணும் போல இருக்குது. இந்த தொப்பியில் வேறுங்க இந்த பூக்குள்ளே எப்படி எப்படி அப்படியே மடிச்சு இதெல்லாம் மொட்டாவே இருந்திருக்கணும் நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. நாளைக்கு அந்த ஹட்டு இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடணும். இப்போ லேமாஸ்டர் இதெல்லாம் வேறு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் நம்மளை. நாங்கள் வந்தது முதல் வந்தது அவடம் மக்கள் அண்டு போச்சு, சார்ஜெல்லாம் போயிட்டு. அப்போ இது எல்லாம் சிங்கள உடுப்புகள் எல்லாம் வந்துட்டோமோ? ஆமாம், உள்ளே கொண்டு விடுறோம்.
நான் எல்லா குற்றங்களும் போடுவேன்.
ஓகே, அப்படி அதே மாதிரி ஹட் ஒன்று தான். வயசு போன ஆய்வோ தண்ணி சிரட்டையில்.
ආයිබෝවන්. මොකද සම්බෝලයක් හදලා බලන්න ඕනද? පොඩි සම්බෝලය.
ஆ எனக்கு தேங்காய் உரிக்கிறது, அதே மாதிரி சம்பல் செய்கிறது, சமைக்கிறது எல்லாமே வந்து காட்டு.
எல்லாம் செய்தவன் ட்ரை பண்ணி ஞாபகம் இருக்கு. இது ஒரு ட்ரை பண்ணி செய்தவன் ஞாபகம் இருக்கு. நான் தூக்கி.
சரி, சாப்பிட்டுட்டோம். ஆனால் ப்ரோ வந்து தொப்பியை விடுற மாதிரி இல்லை. ஏன் பிடிச்சி போயிட்டா?
அது விடல ப்ரோ, நல்லா இருக்கு.
அவன் கொண்டு வாங்க அப்படியே வீட்டை.
கொஞ்சம் தள்ளிருக்கீங்களா தம்பி, எவ்வளோ கஷ்டப்படுறேன்.
ஓகே, ஆட்டோ வேற நிற்கிறான்.
ஆ
சரி, வந்துட்டோம். அடுத்தது இங்கேருந்து பிதிருங்கால ரோக் போகிற ஒரு பிளான் இருந்தது. ஆனால் அவளால் இயலாத காரணத்தால் நாங்கள் இதுலேருந்து கண்டி.
கேன்சல் ஆகிட்டு ம் அதுதானே
அனைவருக்கும் காலை வணக்கம். நேற்று நாங்கள் சிகிரியா பார்த்துட்டு அப்படியே கண்டிக்கு வந்திருப்போம். கண்டியில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வர்றதுக்கு இரவாயிட்டு, அதால் எதுவுமே பார்க்கல. இன்றைக்கி விடிய இப்போ வெளிக்கிட்டு இருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தலதா மாளிகை பார்க்குறதுக்கு. அதோட நாங்கள் தங்கின ரூம் இந்த வியூவை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் பாருங்கள் அந்த ஹோட்டல். இது வந்து மூன்று ரூம் எடுத்து நாங்கள் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. ஆனால் ஏசி இல்லை, இந்த இடத்துக்கு ஏசியும் தேவைப்படாது. ஆனால் சூப்பராக இருந்தது, அமைதியாக இருந்தது. அதே மாதிரி பார்க்கிங் வசதி எல்லாமே இருந்தது. டவுனுக்குள்ள ஒரு ஹோட்டல் பார்த்து நாங்கள், அதுவும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபா தான். ஆனாலும் என்ன பிரச்சனைனா பார்க்கிங் இல்லை, அந்த ஒரு இதால் தான் இங்கே வந்து நாங்கள். அதே மாதிரி இதில் ஒரு ஹையஸ்ட் ஸ்கூலும் இருக்குது போல் இருக்குது. இந்த வீடியோ எல்லாம் எந்த அளவுக்கு முழுமையாக கொண்டு போகிறேன் அப்படின்றது எனக்கு என்ன தெரியலை. ஏன்னா இது ஒரு சவாலான ஒரு விஷயம். இதில் பாருங்களேன், இது கவர்மெண்ட் ஸ்கூல் தான் போல் இருக்குது. அதிலே லேட்டாக வந்தாக்களை மறைச்சி வச்சிருக்கணும். இதுவும் அங்கட தங்கியிருந்த ஹோட்டலில் ஒரு பகுதி தான், ஸ்கை வியூ கிராண்ட். இந்த மேல் பக்கமும் வியூ ஒன்றை பார்க்கலாம், நாங்கள் அதையும் போய் பார்ப்போம். இதை பூட்டிட்டாங்க, க்ளோஸ்ட். இந்த இதில் தான் இருந்தது. ஆ திறந்துருக்கு. ஓகே, இதில் பாருங்க, ஒரு ஹோட்டலுக்கு ஏற்ற மாதிரி ஏற்பாடு செய்திருக்கணும் போல் இருக்குது, நல்லா இருக்குது. அதே மாதிரி இதுவும் வேண்டிய ஹோட்டல் தான். இதெல்லாம் நாங்கள் தங்கியிருக்கோம். அங்காலையும் ஒரு ஹோட்டல் வேண்ட தான் ஃபுல்லாகவே இருக்குல்ல. அதே மாதிரி மேனேஜர் ஹோட்டல் மேனேஜரும் வந்து நல்லா கதைச்சார். எங்களை இதில் ஒரு டீமாக வாரீங்கள், பார்ட்டி பண்ண போகிறீங்களாண்டா இந்த ஹோட்டலை புக் பண்ணிவிட்டு கண்டியில் வந்து சில் பண்ணலாம். அங்கெல்லாம் கிளைமேட்டை பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வீடுகளெல்லாம் பாருங்கள். ஓகே, இப்போ இதுலேருந்து வலிக்கிடும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னாண்டா நாங்கள் தலதா மாளிகை கிட்ட வந்துட்டோம். இந்த குயின் ஹோட்டல்ஸ் இதில் வந்து வந்த உடனே ஃபோட்டோ எடுக்கணும், சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம். இதுல எல்லாம் பாருங்கள், போல புறாக்கள் எல்லாமே இருக்குண்டு. அதோட வெஹிக்கிள் பார்க் வந்து நாங்கள் இதில் விடையிலாது, அங்கே வந்து அந்த சிட்டி சென்டர் பார்க்கிங் இருக்குது, அங்கே தான் விட்டுட்டு வரணும். அதால் டிரைவர் போயிட்டார் விட்டுட்டு வர்றதுக்கு. என்னடா அங்கே செக்யூரிட்டி செக்கப் நடந்தது. அதோட ரெண்டு பேரும் சோர்ஸோட வந்து இவருக்கு அந்த முழங்கால கீழே நிற்கிறதால வந்து இவரை விட்டுட்டோம். அவரை கொஞ்சம் மேலன்றால அந்த காவி விட்டுருக்கு. ஏண்டா கட்டாயம் அது கோயில்களில் நாங்கள் பார்க்குற விஷயம் தான். நானும் யோசிக்கல அதை சொல்லணும் என்று. திருப்பியும் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. தலதா மாளிகை நல்லா இருக்குது. இப்போ அதில் வந்துட்டோமா நான் பொருள் என்ன மாமா இது ලංකාව තමයි. මම ලංකාව තමයි.
இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் புத்தர்ன்றது இது இருக்குன்னு சொல்லிவிடும் பல்லு. உள்ள கோயிலெல்லாம் பார்த்துட்டோம். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா மியூசியங்கள், அது மாதிரி இங்கே இந்த பழைய கட்டிடங்கள் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக வந்து இந்த மெழுகுதிரி கொளுத்துறது, விளக்கு கொளுத்துறது எல்லாமே சிங்களாக்கள் செய்வினம். மியூசியமும் அங்கால பக்கத்தில் தான் இருக்குது. நாங்கள் போகிற பார்க்குறேன்டா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கட்டிடத்துலேயே இந்த மர செதுக்கல் வேலைப்பாடுகள் அதுகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொன்று ஒன்றுமே ஒரு டிசைன்களில் இருக்குது. இப்போ வெளியில் வந்துட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிட்டு தான் உள்ள அப்படின்னா அதே மாதிரி ஷூ அதில் எல்லாம் அதில் கொடுக்கணும். இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.